ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்னைக்கு காலையில் ஹஸ்பண்ட் தாங்க எந்திரிச்சு கிச்சன் வேலையை தொடங்கினாங்க. நான் 3:45க்கு எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டு அப்படியே தூங்கிட்டேன். உடம்பு கசதியாக இருந்தனால தூங்கிட்டேன். அவங்க எந்திரிச்சு வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு சரவணன் குரு, சந்திரன், நாகூர், கோகுல், வர்ஷன், யுகனேஸ்வர், ஷர்மிளா, விஜயகுமாரி, சர்வி, பிரபு, ஹரிணி இவங்களுக்கு பிறந்த நாள். உங்களுக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் எங்கள் எல்லாருடைய விஷஸும் கண்டிப்பாக இருக்கும். Happy birthday to all. Ranjith Priya, Reshma Anuprasad, Nazar Mumtaz, Saravanan Jayashree, Sathya Matheesh இவங்க எல்லாருக்கும் திருமண நாள். உங்களுக்கும் கடவுளுடைய ஆசீர்வாதம் எங்க எல்லாருடைய விஷஸும் கண்டிப்பா இருக்கும். உங்க எல்லாருக்குமே எங்க மனமார்ந்த திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு மார்னிங்ல நம்ம வீட்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கீரை தாங்க பொரிக்க போறேன். மணத்தக்காளி கீரை. நாங்க வந்து இதை குட்டி தக்காளி கீரை அப்படின்னு சொல்லுவோம், மணத்தக்காளி கீரை அப்படின்னு சொல்லலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸ்ல வந்து சொல்லியிருக்கிறேன். இது நேற்றுக்கு சாயங்காலம் ஹஸ்பண்ட் வாக்கிங் போயிட்டு வரும்போது பறிச்சுட்டு வந்திருக்காங்க. அந்த கீரையை தாங்க பொரிக்க போறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் பொரிக்க போறேன். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு யூஸ் பண்ணுவேன். ஆனால் நம்ம ஏரியாவில் சின்ன வெங்காயம் கிடைக்கவே மாட்டேங்குது, ரொம்ப அழுகி இருக்கு. காய்கறி விலையெல்லாம் தாறுமாறா ஏறி இருக்கு. அதனால பெரிய வெங்காயம், பச்சை மிளகா வெட்டி வச்சிருக்கிறேன். கீரையை நல்லா உப்பு போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய் பாருங்க எந்த அளவுக்கு கெட்டியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே உள்ள கிளைமேட்டுக்கு எண்ணெய் எப்போதுமே இந்த மாதிரி கட்டியாக தாங்க இருக்கும். அதை சூடு பண்ணி தான் யூஸ் பண்ணணும். எண்ணெயை ஊற்றிட்டு, நிறைய பேர் சொன்னதுனால கடுகு வந்து சேர்க்கறதில்ல கீரை பொரிக்கிறதுக்கு. எண்ணெயை ஊற்றிட்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா வெட்டி வச்சிருக்கிறத அதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சிருக்கிற கீரையும் அதோட சேர்த்து வதக்கி எடுத்துட்டு உப்பு போடக்கூடாதுங்க, லாஸ்ட்டாக தான் உப்பு போடணும். இந்த கீரையை வந்து நாங்கள் அடிக்கடி வீட்டில் சேர்த்துப்போம். மெயினாக நம்ம பெண்கள் வந்து இதை கண்டிப்பாக சேர்க்கணும். அதனால தான் நான் ஒவ்வொரு டைமும் இந்த கீரை பொரிக்கும் போது நான் சொல்லிட்டே இருக்கிறேன். ஏன்னா இந்த கீரை சாப்பிட்றதுனால நமக்கு இந்த மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய முதுகு வலி, வயிறு வலி இதெல்லாமே சரி செய்யக்கூடிய மிக மகத்துவமான ஒரு மருந்து இந்த கீரையில இருக்கு. கசப்பாக தான் இருக்கும், ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த கசப்பு தன்மையை மாத்துறதுக்காக தான் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்றோம். அதனால நீங்க தேங்காய் எண்ணெய் ஊற்றி இந்த கீரையை பொரிச்சு வீட்டில் குழந்தைங்க, பொம்பளை பிள்ளைங்களுக்குலாம் இதை கண்டிப்பாக கொடுங்கங்க, ரொம்ப நல்லது. நாங்கள் வந்து ரெகுலராக எங்கள் பாப்பாக்கு இதை வந்து கொடுத்துட்டே இருப்பேன். சாப்பிடவே செய்யாது, இருந்தாலும் சத்தம் போட்டு கொடுப்பேன். மருந்துனா கசக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லியே கொடுப்பேன். அது சாப்பிட்டாதான் நமக்கு ஃபியூச்சர்ல நல்லா இருக்கும். இந்த விதையை கூட நான் தூர போட மாட்டேங்க. இந்த விதையும் சேர்த்து பொரிச்சு, இதுக்கு குழம்பெல்லாம் வைக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த கீரையை மட்டுமே பொரிச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி பொரிச்சு சாப்பாட்டோட சுட சுட வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்புறமா மீன் வித்துட்டு வந்தாங்க. மீன் ஒரு அரை கிலோ சாலை வாங்கி வச்சிருக்கு. அதை அத்தை அப்புறமா சமைச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்க எல்லாருக்குமே have a nice day மக்களே.